ஓம் சரவண பாபா வேலன் ஆஸ்ட்ராலஜி அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மியின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகிறது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபரங்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதல் ஆக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய ஒரு சிறப்பு பலன்கள் தொகுப்பு வந்து காணவிருக்கிறோம் அஸ்வினி நட்சத்திரங்களையே முதல் நட்சத்திரம் அதே போல் காலச்சக்கரத்தின் முதல் வீடான மேஷத்தில் முதல் நட்சத்திரமே அஸ்வினி தான் அஸ்வினியை வந்து அஸ்வத் அஸ்வத் என்றாலே குதிரை இதனுடைய தோற்றமே வந்து குதிரை முகம் அதனுடைய வடிவம் பார்த்தீங்கன்னா ரெட்டை குதிரை அதே போல் இந்த குதிரையினுடைய வடிவம் தான் நம்ம வந்து அஸ்வினி அஸ்வினினாலே வேகம் ஒரு வேகம் அதே போல் ஒரு ஆளுமை திறன் ஒரு என்ன சொல்கிறது ஒரு மிடுக்கு ஒரு தைரியம் அதாவது ஒரு ஃபோர்ஸாக செயல்படக்கூடியவர்கள் வேகமாக வேகன்னாலே இவங்க அஸ்வினி வந்துடும் ஏன்னா குதிரை அப்படி தானே ஆஸ் ஃபவர்னு சொல்லுவோம் அது மட்டும் இல்லாமல் இவர்கள் தேவர்களின் மருத்துவர்கள் அப்போ தேவர்களுக்கே மருத்துவர்னும் போது இவங்க மருத்துவம் தாராளமாக படிக்கலாம் அதே போல் மருத்துவத்தில் வந்து இவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க மருத்துவத்துறையில் வந்து ரொம்ப அச்சீவ் பண்ணவங்களாம் இந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த அஸ்வினியுடைய ப்ளஸ்ஸு அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை முடிக்கும் வரையிலும் ஓடைய மாட்டாங்க அதே மாதிரி தொழிலில் வந்து சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் அந்த மாதிரி தொழிலில் வந்து சிறப்பாக செயல்பட்டாலுமே இவங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு ஃபுல்ஃபில் இருக்காது இன்னும் மேல் கொண்டு சாதிக்கணும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அஸ்வினி இந்த அஸ்வினியுடைய அதி தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி குமாரர்கள் அதே போல் இதனுடைய தேவதை நம்மளுடைய சரஸ்வதி தேவி அதே போல் இதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னா கருமை நிறம் இதனுடைய வடிவம் நம்ம குதிரை முகம்னு சொல்லிட்டோம் அதே போல் இதனுடைய குணம் தாமச குணம் அதாவது தாமச குணம்னா பிடிவாத காரர்கள் அப்படின்னு அர்த்தம் அதே போல இதை கணம் என்னன்னா தேவகணம் இது பஞ்சபூதத்துல இது என்ன அமைப்புல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் தத்துவத்தில் இருக்குது அஸ்வினியுடைய பறவை பார்த்தீங்கன்னா ராஜாலி அஸ்வினிக்கு மரம் இந்த விருட்ச பரிகாரம் அஸ்வினியில் வந்து மொத்தம் நாலு பாதம் இருக்கும் அதில் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மரம் என்னன்னு கேட்டிங்கன்னா எட்டி மரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ மரம் மூன்றாவது பாதம் அஸ்வினி மூன்றாம் பாதமாக இருந்தால் பாதாம் மரம் நாலாம் பாதமாக இருந்தால் நண்டாஞ்சு மரம் இந்த முதல் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இந்த மரங்கள்லாம் கிடைத்தா நீங்கள் வாங்கி இதெல்லாம் வந்து வீட்டில் பெரும்பாலும் வந்து வளர்க்க மாட்டோம் பாதாம் மரம்லாம் இப்போ வீட்டில் வளர்க்கலாம் அதே போல் மகிழ மரம் வளர்க்கலாம் நண்டாஞ்சு மரம் இந்த எட்டி மரம்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வீட்டில் வளர்க்க மாட்டாங்க எட்டி பழுத்தான்னா இயாதவன் வாழ்ந்தா என்ன அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது அதனால் நீர்நிலைகள் இந்த ஏரி ஓரம் நம்ம போகிற வழிகளில் அந்த மாதிரி இந்த மரத்தை வந்து நட்டு வைப்பது ரொம்ப சிறப்பு இது வளர்ந்து வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஒரு கம்பி வேலி போட்டு பார்த்தோம்னா இதற்கு நீர் ஊற்றி பொழுது நமக்கு நற்பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் அஸ்வினி அஸ்வினி என்னும் போதே நம்ம என்ன சொல்லணும்னா ஹீலர்ஸ் இவங்க வந்து ஒருத்தவங்களை வந்து குணப்படுத்தக்கூடியவங்க மற்றவங்களுக்கு வந்து இவங்க ஆறுதலாக இருக்கணும் அஸ்வினுடைய இதுவே என்னென்னா மற்றவர்களுக்காக தானாக முன்வந்து போய் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன என்ன உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு வயதில் மூத்தவங்களுக்கு இவங்களுக்கு கேட்பது வந்து ரொம்ப சிறப்பு ரொம்ப சாமர்த்தியசாலிகள் வாக்கு சாதுரியம் ரொம்ப மிக்கவங்க இவங்ககிட்ட வந்து நம்ம ஆர்கூமெண்ட்டே பண்ண முடியாது அதே போல இவங்களை கண்ட்ரோலும் பண்ண முடியாது ஏன்னா இவங்க குணமே தாமசம்னு சொல்லிட்டு பிடிவாத குணமுடையவர்கள் நான் செய்கிறது தான் கரெக்டு நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்கன்னா வாழ்க்கையில் நிறைய சாதிக்கலாம் அதே போல் அஸ்வினியில் வந்து இவங்க அவங்க வேலையை மட்டும் இல்லை அடுத்தவர்கள் வந்து இவங்க நம்பி கொடுத்தா கூட அந்த வேலையை வந்து கரெக்டாக செய்வாங்க அதே போல் பொருளாதாரம் சேமிக்கணுன்ற எண்ணம் உடையவங்க அதே போல் நல்லா வந்து திட்டத்தை தீட்டக்கூடியவங்க நல்ல ஒரு திட்டத்தை கொடுத்திங்கன்னா அருமையாக திட்டம் தீட்டி சிறப்பாக செஞ்சுவாங்க யாரும் இவங்களை டாமினேட் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு பிடிக்காது நான் செய்கிறது தான் கரெக்டு நான் சொல்கிறது தான் கரெக்டுன்ற ஒரு அதாவது அகம்பாவம் சொல்லுவோம் இல்லையா அது அகம்பாவம் கூட சொல்ல முடியாது பிடிவாதம் அதாவது ஒரு என்ன சொல்கிறது விட்டு கொடுக்க மாட்டான் அவங்க கிட்டே வந்து நம்ம எதுவுமே பேச முடியாது எனக்கு தான் எல்லாம் தெரியும் அதே போல் யாருன்னா அட்வைஸ் பண்ணால் கூட இவங்க என்ன சொல்கிறது நமக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்னு இவங்க வந்து நினைக்கக்கூடியவர்கள் அதே போல் எந்த ஒரு செயலியும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்வாங்க ரொம்ப சுறுசுறுப்பு கிட்ட இருக்க சுறுசுறுப்பை வந்து ரொம்ப சிறப்பாக யூஸ் பண்ணாங்கன்னா பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணலாம் அதே போல் இந்த அஸ்வினியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப தசையே வந்து உங்களுக்கு வந்து கேதுல பிறந்திருக்கனால உங்களுடைய தசை வந்து கேது கேதுவின் ஆதிக்கம் இது இருக்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏன் இவங்க இந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்காங்க செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இருக்கிறதே வந்து செவ்வாயோடைய வீடு செவ்வாய் ஏற்கனவே அவர் வந்து கோபம் நிறைந்தவர்கள் சொல்லியிருப்போம் இது சரராசி வேறு அதனால் இவங்க ஃபாஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் அஸ்வத் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் இந்த அஸ்வத்தாமன் யார் அவர் வந்து துரியோதனை நண்பன் இவர் என்ன பண்ணுவார்னா அபிமன்யுடைய குழந்தையை வந்து கருவறுக்க நினைப்பார் தான் அஸ்வினி ஒரு வீட்டில் இருந்துட்டாலே அந்த அஸ்வினி ஜாதகர் பிறப்பதற்கு முன்பாகவோ இல்லை அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் வந்து ஒரு குழந்தை அபாட்டாக இருக்கும் இல்லை இவங்க வந்து ஒரு ஆணாகவோ பெண்ணாக இருந்தால் இவங்க ஆகும் வந்து தாத்பரியமே அதனால் அஸ்வினி இந்த அஸ்வினி எப்படி வந்து தசாபுதிகளை கடந்து வரப்போகுது அஸ்வினி கேதுக்குரிய நட்சத்திரம் கேது தான் இதனுடைய அதிபதி இந்த கேது இதனுடைய ஆரம்ப திசையே கேது தசை தான் இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா கேது தசை வந்து ஏழு வருடம் இந்த ஏழு வருடத்தில் வந்து பெரும்பாலும் வந்து ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் பிறக்கும்போது இவங்களுக்கு இந்த வருடம் வந்து மாறுபடும் இப்போ குறிப்பா இவங்களுக்கு வந்து ஒரு ஏழு வயசு வரைக்கும் இல்லை ஒரு ஆறு வயசு வரைக்கும் கேது தசை நடக்கும் அப்போ குழந்தை இந்த கேது சிறப்பான இடத்துல அமர்ந்துட்டார்னா இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது இந்த கேது வந்து இவங்களுக்கு ஒரு சிறப்பு இல்லாமல் அமைஞ்சிட்டாருனா இவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகும் அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் ஆப்ரேஷனில் குழந்தை இவங்க தான் இந்த அஸ்வினி இப்போ இந்த ஆறு வயது வரைக்கும் அவங்க வந்து ஒரு உடல்நிலை முடியாமல் அப்படி இல்லை ஒரு தாய் தந்தையரை விட்டு பிரிந்து இந்த மாதிரி சூழ்நிலைலாம் கேது சிறப்புலன்னா இருக்கும் இல்லைனா மற்றபடி ரொம்ப சிறப்பாகவே கடந்து வந்துருவாங்க ஒரு வேண்டுதல் வச்சு கூட பிறக்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது இந்த அஸ்வினியை பொறுத்த வரைக்கும் அப் அதுக்கப்புறம் இவங்களுக்கு வரக்கூடிய தசை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கரதசா இளமையிலேயே உங்களுக்கு சுக்கரதசா வந்துடும் இந்த சுக்கரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸுரியான லைஃப்பை கொடுக்கணும் இவங்களுக்கு நல்ல படிப்பை கொடுக்கணும் ஏன்னா இருபது வருடம் அப்போ ஏழு வருடத்துக்குள்ளே உங்களுக்கு கே தசா முடிஞ்சது அதுக்கப்புறம் இருபது வருடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தேழு வயது வரைக்கும் வரும் அப்போ பள்ளி பரு பருவம் அதே போல் படிக்கணும் லைஃப்பில் செட்டில் ஆகணும் வேலை இதெல்லாமே வரக்கூடியது இந்த சுக்கரன் சிறப்பாக இருந்து விட்டாருன்னா இவங்க நல்லா படிக்கக்கூடியவங்க நல்லா படித்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும் நல்ல புத்தி சாதுரியம் மருத்துவத்துறையில் போவாங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் அதாவது அட்மினில் இருக்கக்கூடியவங்க அதே போல் ஒரு ஹெச்ஆர் ஆகவும் ஒரு நல்ல ஒரு அரசு துறைக்கு படித்து அதில் வேலை போகிறவங்க இல்லை ஒரு ஆஃபீஸர் யூனிஃபார்ம் போட்ட தொழிலாம் இதில் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி வந்து ரொம்ப சிறப்பாக வரக்கூடியவங்களாம் அந்த வந்து இந்த இருப்பாங்க இவங்க வந்து என்ன சொல்கிறது ஒரு இப்போ படிக்கிறதில் வந்து ரொம்ப சிறப்பாக அதாவது இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன கிடைக்கும் இந்த பள்ளி பருவ வயதில் அப்படின்னா நல்லா நல்ல படிப்பு நல்ல சாப்பாடு இவங்களுக்கு தேவைகள்லாம் ஃபுல்ஃபில் ஆகிடும் இதற்காகவே இவங்களுடைய தகப்பனார் வந்து கொஞ்சம் வசதியாக இருப்பார் இதெல்லாம் சுக்கரன் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் சுக்கரன் சிறப்பாகனா இவங்க சிறப்பாக படிக்க மாட்டாங்க படிக்காமல் அந்த வாலிப வயதையே வீணெடுத்து கொள்வாங்க இவங்களுக்கு தான் இந்த பொருந்தம் காத்தே செய் பருவத்தே செய் இளமையில் கல் அப்போ இந்த சுக்கரதசை இளமையில் வரும்பொழுது இவங்க லவ்ல போய் மாட்டிக்கக்கூடாது ஏன்னா இவங்க அழகில் வந்து சீக்கிரம் ஈர்க்கப்படுவாங்க யாருன்னா அழகாக இருந்தாங்கன்னா அவங்க பால் வந்து இவங்க ஈர்க்கப்பட்டுருவாங்க அது மட்டும் இல்லாமல் சூரியன் உச்சமாகிற இடம் அதனால் வந்து இவங்களை விட தகுதியில் உயர்வானாங்க அதாவது தகுதியில் உயர்வாக இருக்கிறவங்க கௌரவத்தில் இருக்கிறவங்க நல்ல வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க இவங்களெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா இவங்க சீக்கிரம் வந்து அட்மையர் ஆகிடுவாங்க அவங்க மேலே வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு சீக்கிரம் காதல் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதாவது எளிதில் காதல் வசப்படுபவர்கள் அதுவும் வந்து ஒரு குவாலிட்டியாக இருக்கணும் அங்கே அந்த குவாலிட்டியை அவங்க எதிர்பார்ப்பாங்க ஏன்னா இது வந்து சுக்கரனே வந்து காதலுக்குரிய கிரகம் அதாவது உறவு கிரகம் உறவுகள் மேலே ரொம்ப இவங்க ஏற்கனவே பொசிசு வேறு அதனால் ரொம்ப வந்து அது அடுத்தவங்க யாருன்னா அன்பாக இருந்தால் இவங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க அதே போல் இவங்க வந்து ரொம்ப அன்பையும் வைக்கக்கூடாது வச்சாலும் இது இவ்வளோதானா அப்படின்னு அதில் வந்து ஒரு வெறுமை ஏற்பட்டுடும் கேதுவே வந்து ஒரு பற்றில்லாத கிரகம் அதனால் வந்து ரொம்ப எந்த ஒரு உறவுகள்லேயோ எந்த ஒரு பொருள் மீதோ எந்த ஒரு விஷயத்திலேயோ இவங்க வந்து அதிகப்படியாக பற்று வைக்கக்கூடாது காதலில் போய் வந்து பெரும்பாலும் இவங்களுக்கு மாட்டிக்கக்கூடாது ஏன்னா திருமண வாழ்க்கையே வந்து இவங்களுக்கு எப்படின்னா அந்தளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த பள்ளி பருவத்தில் பெற்ற தாய் தந்தையரை வந்து இவங்க வந்து சொல்படி கேட்டு நடந்தாங்கன்னா இவங்க லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும் ஏன்னா வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரமே வந்து தாய் தந்தையரை வந்து பணிவாக நடந்துக்கணும் அவங்க சொல்படி கேட்டு நடக்கும்போது இவங்க லைஃப் வந்து சிறப்பாக இருக்கும் அப்போ சுக்ரன் சிறப்பாக இருந்துட்டார் சுக்ரன் வந்து ஒரு நீசம் இல்லாமல் சுக்கிரன் வந்து ஒரு ராகுவோட தொடர்புலாம் கொண்டு இருந்தால் இவங்க பள்ளி படிப்பை வந்து தவற விடுவாங்க இவங்க லைஃபே வந்து ரொம்ப க கஷ்டமாயிடும் அதுக்கப்புறம் வர்றது சூரிய தசா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இந்த சூரியனுடைய கர்ம பதிவு பெற்றவர்கள் இவங்களுக்கு வந்து குலதெய்வ சாபம் இருக்கும் முன்னோர்கள் சாபம் பெறக்கூடிய இது வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்போ என்ன பண்ணணும் இவங்க அப்படின்னா இவங்களுக்கு பெரிய பொ பொசிஷனில் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து ஒரு கீழே இவங்க கீழே வேலை செய்கிறவங்க வந்து ஒரு சிறப்பாக சூரிய தசை உங்களுக்கு எப்போ வரும் இருபத்தேழு வயசுக்குள்ளே உங்களுக்கு சுக்கரதசா முடிஞ்சிடும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருபத்தேழு டு முப்பத்தி மூணு ஆறு வருடம் சூரிய தசா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் போய் அமர்ந்தால் கூட ஏண்டா அந்த வேலைக்கு வந்தோம் இதை விட்டுட்டால் நம்மளுக்கு அதுக்கப்புறம் பழைக்க முடியாதே அப்படின்ற மாதிரி ஆறு வருடம் சூரியதசா ஒரு கவர்மெண்ட் வேலையே கிடைச்சிரும் ஒரு நல்ல ஒரு மேலதிகாரியா இருப்பாங்க ஒரு போலீஸ் ஒரு ராணுவத்துல எல்லாம் ஏன்னா சல ராசி வேற இயங்கி கொண்டே இருக்கிற ராசி வேற அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் போட்ட தொழில் கிடைக்கிறது நல்ல ஒரு மருத்துவரா ஆயிடுறது ஒரு நல்ல அயர் பொஷிஷன் ஒரு ஹெச்ஆர் இப்படி இருந்தாலும் இவங்களுக்கு கீழே வேலை செய்றவங்க வந்து இவங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க அதுவே பாதி டென்ஷனா இருக்கும் அது மட்டும் இல்ல ஒரு சிலர் வந்து தந்தையோட தொழிலையும் செய்வாங்க தந்தையோட தொழில செய்யும்போது அங்கேயும் உங்களுக்கு வந்து அந்த தொழில் வந்து நஷ்டம் அடையும் இதெல்லாம் வந்து சூரியன் சிறப்பாக இருக்கும்போது இவங்க ஒரு நல்ல நிலமையில இருந்துருவாங்க சூரியன் சிறப்பு இப்போ இல்லைன்னா இந்த தொழிலை போய் இப்போ சேர்ந்துட்டா கூட ஏன்டா அந்த தொழிலை செஞ்சோம் அப்படின்ற இருக்கோம் யாரையும் இவங்களை வந்து கண்ட்ரோலும் பண்ணக்கூடாது அப்படி இருக்க பட்சத்தில் இவங்க எப்படி இந்த வேலையை தக்க வைத்து கொள்கிறது அப்ப பணிபுரிபவர்கள் மேல் அதிகாரிகள் இவங்களெல்லாம் வந்து இவங்க அனுசரித்து போகணும் ஏற்கனவே சூரியனின் பதிவை கொண்ட நட்சத்திரன்றோம் இவங்களுக்கு அப்பாவில் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்காது அப்பா செய்கிறா இருந்தால் எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணுறாம இருந்தால் அவர் நீண்ட நாள் இவங்களோட வந்து இருக்க முடியாது அப்படி இல்லை அப்பா சப்போர்ட் பண்ணார்னா அவரோட இவருக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட் அன்பு இருக்காது அப்படி இல்லை அப்பா வந்து ஒரு இருந்தாலும் இவருக்கு சப்போர்ட் பண்ண முடியாத நிலை அதேபோல் மூத்த புள்ள மாமனார் இந்த மாதிரி உறவுகள் தாய் தந்தை உறவுகளோடையே இவங்க வந்து அம்பா அவங்க சொன்னால் இவர் கேட்க மாட்டார் ஏதாவது இதை ஒரு பிடிவாதம் குறை கொண்டு நட்சத்திரம் அல்லவா அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க இந்த இடங்கள் எல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும்போது இந்த சூரிய தசா இவங்களுக்கு சிறப்பாக வேலை பார்த்துரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர தசா வரும் சந்திர தசா எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு டு நாற்பத்தி மூணு வயசு அது ஒரு பத்து வருஷம் இந்த சந்திர தசா தான் இவங்க கர்மங்களையே வந்து இங்கே வந்து ப்ரொசீட் பண்ண போகுது இவங்க நல்லது செஞ்சாங்களா கெட்டது செஞ்சாங்களா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நன்மையோ தீமையோ இந்த தசாபுதியில் நடக்கும் அது மட்டும் இல்லாமல் அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் அவங்களுக்கு ஒரு வழியை காட்டும் இதே சந்திரன் சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும் ஏற்கனவே வந்து இவங்க ஒரு லவ் அஃபையரும் இருக்கும் இப்போ ஒரே காதல் திருமணம்லாம் பண்ணாங்கன்னா அந்த காலகட்டம் சந்திரன் ஒரு ராகு தொடர்பு கேடு தொடர்பு இல்லை ஒரு சரியில்லாத இடங்களில் இருக்கும் பொழுது இவங்களுக்கு க குடும்பத்தில் ஒரு கருத்து வேறுபாடு வர்றது இல்லை தாயாருடைய ஒரு கருத்து வேறுபாடு வர்றது அந்த மாதிரி ஒரு மனக்குழப்பம் மன கஷ்டம்லாம் வந்து குடும்பத்தில் ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறது ஒரு வெளியுலகம் சமூகம் இங்கேயும் வந்து ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு மனநிலை சரி இருந்தால் தான் நம்ம ஒரு சிறப்பாக செயல்பட முடியும் அந்த நேரத்தில் ஒரு மனக்குழப்பம் இதெல்லாம் வரும் இதையும் வந்து சிறப்பாக கடந்து வர்றதுக்கும் அந்த காலகட்டம் இவங்களுக்கு ஒரு ரெமிடியும் கிடைச்சிடும் அப்படி வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சந்திர தசா போயிடும் உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு வயதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு செவ்வாய் தசா வரும் செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்லா சிறப்பாக இவங்களுக்கு வந்து ஒரு நிலபுலன் வண்டி வாகன சேர்க்கை அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தைகளால் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறது இதெல்லாம் இதே செவ்வாய் இவங்களுக்கு ஒரு சிறப்பாக ஒரு விபத்து ஒரு கடன் சுமை இதையும் அமைஞ்சிடும் இந்த இவங்களுக்கு சந்திர தசாலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் செவ்வாய் தசை பெனிஃபிட் கொடுத்துரும் இந்த தசையில இவங்க வந்து ஒரு சொத்து பத்தலாம் வாங்கினாங்கன்னா இவங்களுக்கு அது வந்து வம்சாவளியே யூஸ் பண்ற மாதிரி இருக்கும் இந்த செவ்வாய் அதிக அதிகார தோரணை நல்ல அதிகாரம் ஏன்னா ஏற்கனவே வந்து இது அரசியல் அரசாங்கம் அரசு துறையில் சம்மந்தப்பட்ட ராசின்னு சொல்லிட்டேன் அரசு இது வந்துடும் இது வந்து ஒரு ராஜா ஒரு ராஜா பரிபாலனை பண்ணுற மாதிரி இந்த கேதுடைய நட்சத்திரமே ராஜா வம்சாவளியில் வந்தவங்க அப்போ இவங்க வந்து ஒரு அதிகார இதெல்லாம் கொஞ்சம் இது வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கொடுத்துரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடியது வந்து ராகுதசா ராகுதசை எப்போ வரும்னா ஐம்பத்தோரு வயசில் உங்களுக்கு ஐம்பத்தொன்று டு பதினெட்டு ராகுதசை அந்த ராகு என்ன பண்ணுவார் ராகு வந்து ஒரு சிறப்பான இடங்கள் அமர்ந்துட்டார்னா ஒரு மூணு ஆறு பதினொன்று அந்த மாதிரி இடங்களில் அமரும்பொழுது இவங்களுக்கு சிறப்பாக கொடுத்துருவார் அது மட்டும் இல்லாமல் ராகு வந்து தான் திடீர்னு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லக்ஸுரி லைஃபு அவன் அந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் சாரம் கொடுத்தவன்லாம் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்து இவங்களுக்கு ஒரு பொருளாதாரமாக கொடுத்து செயல்படும்பொழுது இவங்க லைஃப் ஸ்டைலே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றம் அடைந்து போகிறது ஏன்னா இவங்க நல்ல ஒரு புத்தி சாதுரிய முடியவர்கள் இவங்க எந்த துறையாக இருந்தாலும் அதில் வந்து நாலு பேருக்கு முன்னாடி நம்ம ஒரு தனித்த தன்மையாக தனித்திறமையாக வெளிப்படுத்தணும்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடியவங்க எப்பேற்பட்ட வேலைகளையும் சிறப்பாக செய்யக்கூடியவங்க அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு போதிக்கிறதுல வந்து அந்தளவுக்கு ஒருத்தருக்கு புரியலைன்னா அதை அந்தளவுக்கு போதிப்பாங்க இந்த கேதோடி நட்சத்திரத்திலே நிறைய டீச்சர்ஸு அதே போல் மற்றவர்களுக்கு போதிக்கிறது அதே மாதிரி மற்றவர்களை வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறதுலாம் இவங்க வந்து நல்லா செய்வாங்க இந்த ராகு தசால் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க ரொம்ப பொசிஷன் இல்லையா அதாவது பொண்டாட்டி நம்ம பேச்சை கேட்கணும் பிள்ளை நம்ம பேச்சை கேட்கணும் இவங்களுடைய கருத்துக்களை வந்து அந்த இடத்துல திணிப்பாங்க அந்த மாதிரிலாம் திணிக்காம நம்ம மற்றவர்கள் கருத்துக்கும் அந்த இடத்துல சுதந்திரம் கொடுக்கணும் ரொம்ப உறவுகளிடம் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது பற்று வைக்கக்கூடாது இவங்க பொசு வந்து ரொம்ப குறைச்சிக்கணும் இந்த ராகு சிறப்பாக அமைஞ்சிட்டார்னா இவங்கள வந்து நல்ல ஒரு வெளிநாட்டுக்கு போகிறது அதே போல் ஒரு வெளிநாட்டில் இவங்க வந்து ஒரு சிலருக்கு லைஃப் செட்டில் ஆகிறது அதே போல் இவங்களுடைய லைஃப்பை வந்து அந்த காலகட்டம் வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுத்துரும் இப்போ அதுக்கடுத்து வந்து வரப்போகிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவோட தசை வரும் குரு எப்போ வருவார் உங்களுக்கு அறுபத்தெட்டு வயசுக்கு இது ஏற்கனவே ஐம்பத்தொன்னு டு பதினெட்டு ஒரு அறுபத்து அறுபத்தஞ்சி வயசு மேலே உங்களுக்கு குரு தசை வந்துடும் குரு தசை அது ஒரு பதினாறு வருஷம் வந்து உங்களுக்கு நீடிக்கும் பதினாறு வருஷம் நீடிக்கும்போது இப்போ என்ன பண்ணுவாங்க இந்த குரு தசாவில் நம்ம இந்த தசா புத்தியில் என்ன நல்லது கெட்டது பண்ணோம் என்ன செஞ்சோம் அதே போல் இவங்க பெரும்பாலும் மருத்துவராகவோ இல்லை ஒரு ஆசிரியர் தொழிலாவோ ஏற்கனவே சொல்லிவிட்டேன் இவங்க வந்து மற்றவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்போ அந்த சர்வீஸ் ஓரியன்ட் வேலையெல்லாம் செய்யணும் ஒரு டீச்சரு ஒரு கேட்ரிங்கு ஒரு ஹீலிங்கில் இருக்கிறது ஒரு மருத்துவர் இதெல்லாமே வந்து மற்றவங்களுக்கு வந்து இவங்க ஒரு ஃபுட்டு ஒரு உணவு தொழிலில் இருப்பது இதெல்லாம் ஒரு சர்வீஸ் தொழில் தான் நம்ம காசு வாங்கிக்குவோம் ஆனால் சர்வீஸ் பண்ணுவோம் இந்த மாதிரி தொழில் இவங்க வந்து இந்த தொழிலாளையே வந்து வந்து ஒரு உதவி பண்றது ஒரு ஒரு கல்வி நிறுவனம் வச்சு அதை பேருக்கு வந்து உணவு கொடுக்கிறது அதே போல ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்டு இவங்க செயல்பாடு நடத்துறது நிறைய முதியவர்களுக்கு இவங்களால் முடிந்த உதவிகளை செய்யறது அவங்களுக்கு போய் உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு என்ன வேணாலும் நான் உதவி செய்யணும் இறங்கி போய் செய்யறது இதெல்லாம் இந்த காலகட்டம் செய்யும்போது குருதசா வந்து இவங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் சொல்லலாம் அதுக்கப்புறம் பார்த்தா இவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு எழுபத்தைந்து இது வயது போயிடும் அதுக்கப்புறம் கடைசியில் வர்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனிதசா வரும் சனி தசா வந்து ஒரு எண்பத்தி நாலு வயசு அதுக்கப்புறம் வந்துடும் எண்பத்தி நாலு வயசுலலாம் சனிதசா வரும் சனிதசாவில் என்ன ஆகணும் இவங்களுக்கு உடம்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் படுத்தோம் ஏன்னா அந்த அஸ்வின் நட்சத்திரக்காரர்கள் நீண்ட வாயிலை உடையவர்களாக இருக்காங்க அந்த காலகட்டம் நம்ம இருக்கிறத வச்சு அப்படியே கடந்து வந்துடும் குருதாவில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நன்மைகள் செய்கிறோமோ அந்த காலகட்டம் இவங்களுக்கு பெரும்பாலும் சனி ரொம்ப ஃபீஸ்ஃபுல்லாக கொடுக்கும் இவங்க குழந்தைகள்லாம் வந்து நல்லா இருக்கிறது இவங்க குழந்தைகள் வளர்ச்சியெல்லாம் அந்த ராகுதாலே பார்த்துருவாங்க நிறைய விட்டு கொடுத்து போயிடணும் எந்த இடத்துலையுமே ஒரு தொழிலாக இருக்கிற தொழிலில் வந்து இவங்களுக்கு நான் சரியான இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே நான் சூரியனின் கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம்னு சொல்லிட்டேன் அரசாங்கமோ இல்லை இவங்களுக்கு மேலதிகாரிகளோ இவங்களுக்கு என்றைக்குமே சாதகமாக இருக்க இருக்க மாட்டாங்க சூரியன் நல்லா அமைஞ்சா அந்த பெனிஃபிட் கிடைக்கும் நல்லா இல்லாத பட்சத்தில் அந்த இடத்துலலாம் விட்டு கொடுத்து போனோம் பக்கத்து டேபிளில் இருக்கிற வேலையை கூட வாங்கி செய்யணும் மற்றவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும் விட்டு கொடுத்து போனோம் எதன் மீதும் பற்று வைக்கக்கூடாது இந்த சூரியன் என்ன பண்ணோம் எல்லாம் நான் தான் எல்லாத்து மேலேயும் பற்று வைக்கும் ஆனால் அந்த கேது என்ன பண்ணோன்னா உன்னால் எதுவும் முடியாது நாங்கள் வந்து அதை வந்து டீக்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அதனால் ரொம்ப எதை வந்து ரொம்ப நேசிக்கிறாங்களோ அதை வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க எதை வந்து சீப்போ வேணான்னு சொல்கிறாங்களோ அதை வந்து ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க அதனால் உறவுகளிடத்தில் ரொம்ப பற்று வச்சுக்காதுங்க ஏன்னா இவங்களுக்கு வந்து நல்லா களத்தற வேணும் நல்லா நம்ம வாழ்க்கையில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும் கலத்துறத்தோடு அப்படிலாம் நினைப்பாங்க குழந்தைங்களாம் நம்ம பேச்சை கேட்கணும்னு நினைப்பாங்க அதனால் எந்த உறவுகளிடமோ எந்த பொருள் மீதோ அதீத பற்று வைக்கக்கூடாது யார் எந்த உதவி செய்தாலும் அவங்களுக்கு வந்து திருப்பி இவங்க செஞ்சிடணும் திருப்பி செய்யும்போது அந்த கர்மா வந்து இவங்களை தாக்காது எந்த உதவி மற்றவங்க கிட்டேருந்து வாங்கினாலும் அதை திருப்பி செஞ்சு விடணும் அப்போ இந்த தசைகள்லாம் இந்த அஸ்வினிக்கு எப்படி நடந்து வரும் இதை எப்படி கடந்து வரலாம் இந்த கிரகங்கள்லாம் சிறப்பாக இருக்க பட்சத்தில் இவங்க பெரும்பாலும் பார்சிட்டிவ் அனுபவிச்சிடலாம் இந்த கிரகங்கள் சிறப்பு இல்லாத போது இவங்க கோபத்தை விட்டு கொடுத்துடணும் ரொம்ப நிதானங்களை கடைபிடிக்கணும் அதே மற்றவர்கள்கிட்ட இருந்து எந்த உதவி வாங்கினாலும் அதை திருப்பி செலுத்தணும் சர்வீஸ் ஓரியன்ட் பேஸாக அந்த தொழில்களை செய்யணும் எந்த ஒரு உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துலலாம் விட்டு கொடுத்து செல்லும்போது இவங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்க பெரும்பாலும் இந்த சூரியனுடைய கர்மப்பதிவு சூரிய வழிபாடு செய்யணும் சூரியனுக்கு நீர் வார்க்கறது இதெல்லாம் வந்து நீங்க போட்டிங்கன்னா எப்படி பண்ணணுன்றது கிடைக்கும் இவங்களுடைய இந்த வடிவம் இந்த பறவை இந்த மரத்தெல்லாம் இவங்க நடுவது மூலியமோ அந்த பறவை இந்த வடிவத்தெல்லாம் இவங்க தொழில் செய்கிற இடத்துல அந்த இதில் பார்க்குற மாதிரி வச்சுக்கிறது இல்லை ஒரு ப்ரிண்ட் எடுத்து வச்சுக்கிறது இவங்களுக்கு இது வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும் அதே போல் அந்த தசாபுதிகள்லாம் வந்து இவங்க அந்த கிரகங்கள் சிறப்பாக இருக்கும்போது இவங்களுக்கு சிறப்பான பலனை தரம் மைனஸாக இருக்கும்போது இவங்களுக்கு அந்த காலகட்டம் கொஞ்சம் எல்லா கொஞ்சம் விட்டு கொடுத்து எல்லாம் எனக்கு தான் தெரியுன்ற இந்த முரட்டு குணம் ஈகோவை விட்டு இவங்ககிட்ட என்னென்னா எல்லாம் எனக்கு இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது யாருன்னா சொன்னாங்கன்னா எனக்கு தெரிஞ்சிடும் இவங்கிட்ட வேலையை கொடுத்துட்டு நம்ம கம்முடன் இருந்துடணும் எனக்கு எல்லாம் தெரியும் அந்த வேலையை செஞ்சுருவாங்க ஆனால் நல்ல விதத்தில் இவங்க ஃபோர்ஸ் இவங்க வந்து நின்றுட்டு என்ன சொல்லுவாங்க எல்லா வேலையும் முடிப்பாங்க அப்போ இந்த திறனை வந்து இவங்க புத்திசாலித்தனத்தையும் தொழிலில் சிறப்பாக பயன்படுத்தும்போது இவங்க நல்ல வெற்றியை அடையலாம் இவங்க வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து அதே சொல்லிட்டேன் வயதில் மூத்தவங்க அது வந்து அனாதாசிரமத்துக்கு நாங்கள் பண்ணிடுறவங்க அப்படின்னு சொல்லக்கூடாது ரோட்டில் போகும்போதே ஒரு வயதான மூத்தவங்களை பார்த்தா அவங்களுக்கு உங்களால் தேவையான உதவியை செய்யுங்க யார்கிட்ட இருந்தோ எதையும் இனாமாக படாதீங்க எதை பெற்றாலும் அதை திரும்பி செலுத்துறங்க அம்மா அப்பாக்கிட்ட எந்த ஆர்யூமெண்ட்டே வச்சுக்காதீங்க அம்மாவால் பெனிஃபிட் இல்லை அப்பாவில் பெனிஃபிட் இல்லைன்னு சொல்லாதீங்க அவங்களை நான் ஏற்கனவே நான் பொதுப்பதிவில் சொல்லுவேன் தாய் தந்தையரை வணங்க தந்தைய வணங்க, சூரிய வழிபாடு செய்யணும் டெய்லியும் சூரிய வழிபாடு செய்யணும் மூன்று வேளையும் ஆதித்த இறுதியும் படிக்கணும் காலையில் சூரியனை வழிபடும் போது சொல்லணும் மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணிக்கு சொல்லணும் சாயந்தரம் வந்து ஒரு ஐந்தரை மணிக்கு சொல்லணும் சூரிய வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய ஆதித்திரி இறுதியம் படிக்கணும் அதே போல் சூரியனுக்கு நீர் வாக்குறது கோதுமை தானம் செய்யணும் ஞாயிற்றுக்கிழமையில் வயதானவர்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவி எந்த உதவி அவங்களுக்கு என்ன சூழ்நில இருக்காங்களோ அந்த உதவியை வந்து நீங்கள் தாராளமாக நீங்களே இறங்கி செய்யலாம் அதே போல் உங்களுக்கு தாய் தந்தைய கிட்ட எந்த ஒரு பேச்சும் எனக்குமே குடும்பத்தில் வந்து இவங்க யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டாங்க நீங்கள் பேச்சையை கேட்டாலே இளமையில சுக்கரதசாலும் நல்லா வந்துட போகிறீங்க அப்படி பேச்ச அவங்க தாய் தந்தையோடைய பேச்சை கேட்கலாம் தாய் தந்தையர் இந்த சுக்கரதா வரும்போது தான் இந்த குழந்தைங்களை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் இவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் இங்கே என்ன திதியில் பிறந்திருக்காங்களோ அந்த திதிக்கு மைசூரில் இருக்க சாமுண்டியை வழிபடுவது ரொம்ப சிறப்பான வழிபாடு இவங்க பிறந்த நட்சத்திரம் அன்று பிள்ளையார் பட்டியில் போய் பிள்ளையார் வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான வழிபாடு அந்த சூரியனை வழிபட வழிபாடு ஏன்னா சூரியனுடைய கர்மா பெற்றிருக்கு இல்லையா இந்த முன்னோர்கள் சாபம் குலதெய்வ சாபம் இதெல்லாம் வந்து நம்ம பிரசனத்தின் மூலமாக என்னதுனால இந்த பிரச்சனை வந்ததுன்னு கண்டுபிடிச்சிடலாம் இந்த சூரியனுடைய சாபம் இருப்பதனால இவங்களுக்கு வந்து தந்தை இருந்தாலும் அந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்காது தந்தை பாசிட்டிவாக இருந்தாலும் அவங்களால வந்து சிறப்பாக செயல்பட முடியாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன் போல் இவங்க வந்து சூரிய வழிபாடு செய்யும்போது எங்கள் வாழ்க்கையில் நிறைய பெனிஃபிட் கிடைக்கலாம் இவர்களுடைய நிறம் ஏற்கனவே கருப்பு சொல்லியிருப்பேன் இவங்க நாய்களுக்கு நிறைய உணவிடணும் நாய்களுக்கு அது மாதிரி கருப்பு நாய்க்குட்டிக்கு நிறைய உணவிடுறது வந்து ரொம்ப சிறப்பு கோவத்தை குறைத்துக்கொள்ளணும் எந்த உறவுகளுமே பட்டும் படாமல் கடந்து வந்துட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பு யார் எதை செய்தாலும் திருப்பி கொடுத்துடணும் அப்போ இவங்களுக்கு எல்லா உறவுகளும் சிறப்பாக இருக்கும் யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பையும் வை இந்த கிரகங்கள் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்நாள் சிறப்பாகவே இருக்கும் உங்களுடைய வாழ்நாளை சிறப்பாக கூடியது எதுனா சூரிய வழிபாடு தான் இந்த சூரிய வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்நாள் சிறப்பாக இருக்கும் மற்றவங்களுக்கு உங்களால் இயன்று தான தர்மங்களை பண்ணுங்க இந்த தொகுப்பை வந்து முழுமையாக கேட்டு உங்கள் வாழ்நாளில் எப்படி பின்பற்றி நீங்க சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் என்பதற்கு நீங்கள் திட்டத்திட்டிக் கொள்ளலாம் அன்பர்களுக்கு இந்த பதிவு வந்து அஸ்வினி நட்சத்திரம் கேதுவின் ஆளுமைக்கு உட்பட்ட நட்சத்திரம் இந்த எண்ணியல் எப்படி இதனுடன் சிறப்பாக பயணிக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது கேதுவிற்கு உரிய எண் வந்து ஏழு இந்த ஏழாம் எண்ணிற்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்கு அது இரண்டு மூன்று அப்ப இந்த அக்ஸ்வினி நட்சத்திரக்காரர்களின் வாழ்வில் இந்த ஏழு இரண்டு மூன்று என்ற இந்த மூன்று எண்களும் இவர்கள் பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணிக்கும் அனைத்து விதமான ஈவெண்ட்லையும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க பிறப்பு தினம் வந்து இந்த தே

தேதிகளில் இவங்க பிறப்பு தினமாகவோ இல்லை இவங்களுடைய எங்கேஜ்மெண்ட் தினம் இவங்களுடைய திருமண தினம் அப்படின்னு அனைத்து ஈவெண்ட்டும் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவர்கள் உறவுகள் இவர்கள் நண்பர்கள் இவர்களுடைய சோல்மேட்லாம் இந்த எண்ணில் வந்து பிறந்திருப்பாங்க அந்த மாதிரி எண்ணில் இருக்கிறவங்க தான் இவங்களுடன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணித்து வருவார்கள் இந்த கிழமையில் பிறந்திருப்பவர்கள் இந்த ராசி லக்னத்தில் இருக்கிறவங்க தான் இவங்களோட பெரும்பாலும் தொடர்புலேயே இருப்பாங்க மேலும் இந்த எண்கள் வந்து நம்ம அன்றாட வாழ்வில் வந்து தொடர்பு கொண்டே வரும் ஒரு வீட்டு கதவு எண் ஒரு பேங்க் பாஸ்புக் நம்பர் ஒரு செல் நம்பர் வண்டி எண் இதெல்லாமே வந்து பெரும்பாலும் இந்த எண்கள் வந்து தொடர்பு பெற்றுக்கொண்டே வரும் அது மட்டும் இல்லாமல் இந்த எண்கள் வந்து நமக்கு பிறப்பு ஜாதகத்தில் எதை தர பாக்கியதப்பட்டிருக்கு என்பதை ஆய்வு செய்து நம்மளுடைய உறவுகள் நம்மளுக்கு தொழில் நம்முடைய பொருளாதாரத்திற்கு செயல்படுத்தக்கூடிய வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த எந்த எண் நம்மளுக்கு உறவுகளுக்கு செயல்படும் பொருளாதாரத்திற்கு செயல்படும் என்பதை ஆய்வு செய்து நம்ம இந்த எண்ணில் பெயர் வைத்து தசாபுத்திக்கு ஏற்றவாறு செயல்படுத்தும்போது நம்ம பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு போயிடலாம் ஏன்னா இது நம்மளுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக தரப்பட்டிருக்கு அதாவது இந்த ஜாதகமே வந்து ஒரு வானிலை அறிக்கை தான் இந்த நேரத்தில் இது எப்படி இருக்கா இந்த மாதிரி நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ணி நம்ம சிறப்பாக அந்த காலத்தை கடந்து வந்துடலாம் அப்படின்றதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் வந்து அனைத்திற்குமே ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டு போயிருக்காங்க அது மட்டும் இல்லை இந்த அஸ்வினி ஒரு சிறப்பான நட்சத்திரம் ஏன்னா செவ்வாயின் வீட்டில் இருக்குது கால சக்கரத்தின் முதல் நட்சத்திரம்னு சொல்லிட்டோம் இந்த செவ்வாயின் வேகத்தை இது எப்படி பயன்படுத்திக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவம் சிறப்பாக செயல்படவும் ஒரு கொள்கையை கொண்டாங்கன்னா அந்த கொள்கையை உறுதியாக நின்று விரைவாக செயல்படுத்தவும் இந்த வேகத்தை வந்து அது பயன்படுத்திக்குது உடனே தயாராக எந்த சூழ்நிலையிலும் நீ உடனே ரெடியாகி அந்த வேலையை முடிச்சிடு அப்படின்னு சொல்றது கேட்டாவார் அந்த வேகத்தை வந்து இதை சிறப்பாக பயன்படுத்திக்குது ஏன்னா அந்த அஸ்வினி வந்து சொன்னாலே அரச பரம்பரை தான் ஞாபகம் நம்மளுக்கு வந்துடணும் அஸ்வினி என்றாலே அரசாலும் நட்சத்திரம் ஏன்னா இவங்களுடைய அப்படி அப்படிதான் இருக்கும் இவங்க ராஜா பரிபாலனை பண்ணுற மாதிரி இருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தேஜஸ் ஒரு மிடுக்கு ஒரு உடல்வாகலாம் இவங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இவங்க வந்து வாழ்நாளில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கையாளணும் இவங்களுக்கு தசா புத்தியோ கிரகங்களின் அமைப்போ சரியாக இல்லாத நேரத்துல அவங்க வந்து உறவுகளாகட்டும் வெளியிடங்களாகட்டும் தொழில் செய்கிற இடங்களாகட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நெளிவு சுழிவாக செல்லும் பொழுது இவங்க வாழ்நாளில் வந்து ஈஸியா வெற்றி அடைஞ்சிடலாம் ஏன்னா வேகம் விவேகம் நிறைந்த நட்சத்திரம்னு சொல்லிட்டேன் புத்தி சாதுரியமும் இருக்கிறவங்க ஏன்னா இவங்க சுதந்திரமானவர்கள் இவங்க யாருமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது ராஜாவை யாருன்னா கண்ட்ரோல் பண்ண முடியுமா இவங்க யாருன்னா கண்ட்ரோல் பண்ணால் இவங்க பஸ் அவுட் ஆயிடுவாங்க அது மட்டும்தான் எனக்கு தான் எல்லாம் தெரியும்ன்ற அந்த ஒரு ஈகோவை மட்டும் விட்டுட்டாங்கன்னா இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான அரச பரம்பரை நட்சத்திரம் அப்படின்னு ரொம்ப அழகாகவே சொல்லலாம் இந்த அஸ்வினிக்கு வந்து ஒரு பவர் பேக்கேஜ் கொடுத்துருக்குறேன் இந்த ஒவ்வொரு தசாபுத்திலையும் என்ன நடைபெறும்னு அதற்கேற்றார்வாறு உங்களுக்கு கிரகங்களும் சிறப்பாக அமையும் பட்சத்தில் எல்லாமே தெரி இருக்கும் ஏன்னா இதில் நிறைய சாதித்தவர்கள்லாம் இருக்கிறாங்க அனைத்து துறையிலையும் சாதித்தவர்கள் வேர்ல்டு லெவல்ல பொருளாதாரத்தில் இருந்து ஒரு மருத்துவத்தில் இருந்து ஒரு ஹையர் அஃபிஷியல்ல இருந்து நம்ம நாட்டை காக்கும் இராணுவம் போலீஸ்ல இருந்து வந்து சிறப்பாக பணியாற்றியவர்கள்லாம் இருக்கிறாங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு தசா புத்தியிலையும் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறும் என்பதை இந்த பதிவில் நம்ம வந்து பார்த்துருக்குறோம் ஒன்பது கிரகங்களும் சிறப்பாக அமைந்து நீங்களும் வந்து ஒரு சிறப்பான லக்னத்தில் பிறக்கும் பொழுது இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான அருமையான பலன்களும் சிறப்பாகவே நடைபெறும் மேலும் உங்களுக்கு வயதோட்டத்தில் வித்தியாசம் காணப்பட்டாலும் ஏன்னா நாலு பாதம் இருக்குது இல்லையா அதனால வயதோட்டத்தில் வித்தியாசம் காணப்பட்டாலும் நடைபெறக்கூடிய பலன்கள்ல வந்து எல்லாமே ஒரே அளவாகவே சீராகவே சிறப்பாகவே இருக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான ஒரு செயல்பாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் ஆன்மீக வழிபாட்டையும் மேற்கொண்டு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு சிறப்பான வாழ்க்கை அதாவது வாழ்க்கையில் எண்ணிலையிலும் எச்சூலையிலும் வெற்றியை மட்டுமே அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்